நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாசுவ வருடம் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உண்டு. இவர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த ஆதிபத்தியத்தை கொண்டு தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ மேச ராசியில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்ளுவார் ராகு. அப்படிதான் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ எந்த கிரகத்தின் அதிபதியாய் அந்த கிரகமாவே அவர் செயல்பட தொடங்குவார். ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களால் நமக்கு என்ன பலன், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். எனவே தான் ராகு தந்தை வழிக்காரகன் அப்படின்னு, கேது தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. தார தோஷம், கலத்திர தோஷம், புதிர் தோஷம், புத்திர தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் நம்மளால. ஒருவருடைய வாழ்க்கையில கல்வி, ஞானம், திருமணம், குழந்தை, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், நம்ம செய்கின்ற கர்ம வினை, இதை எல்லாத்தையுமே நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு ராகு கேது அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். இப்படிப்பட்ட ராகு கேதுக்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னத நம்ம விரிவாகவே பார்ப்போம். மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மீன ராசியில இருந்துட்டு வந்த ராகு கும்ப ராசிக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால மீன ராசியில இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்களால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னோக்கி செல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுக்களால 1.5 ஆண்டு காலம் கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. கடக ராசிக்கு அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு ஜென்மத்துல ராகு, மகரத்துக்கு அஷ்டமத்துல கேது, சிம்மத்துக்கு ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் இந்த 4 ராசிக்காரர்கள். ராகு பகவானும் கேது பகவானும் நாகம் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதால நாக தேவதையை வணங்கி வந்தீங்கனாலோ அல்லது துர்க்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே குரு வரப்போறாரு. அதனால அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வெளியூர் பயணம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், இது எல்லாமே ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பகவானால கிடைக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு. 10ல இருந்துட்டு வந்த ராகு 9ஆம் இடத்துக்கும், 4ல இருந்துட்டு வந்த கேது 3ஆம் இடத்துக்கும் வரப்போறாரு. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இப்போது 9ல வரக்கூடிய ராகுவால உங்களுக்கு அதிக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதே நேரத்தில் கேது 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சிகள் ஸ்தானத்துக்கு, சகோதர ஸ்தானத்துக்கு கேது வராரு. பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகுவால பல வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்க போகுது. பெற்றோர் மூலியமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் பொருளாதார வசதி அப்படிங்கிறது கிடைக்க போகுது உங்களுக்கு. உற்றார் உறவினர்களோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கும். வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வரும். 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால முன்னேற்றத்துல இருந்துட்டு வந்த முட்டுக்கட்டை எல்லாமே மறைய போகுது. பிள்ளைகளாலும் பிறராலும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். பாகப்பிரிவினைக்கு சம்மதிக்காத உடன்பிறப்புகள் கூட இனிமேல் பாகப்பிரிவினைக்கு சம்மதம் சொல்லுவாங்க. உங்களுக்குரிய பங்கு அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த இடத்தை வித்துட்டு புதிய இடம் வாங்குவதில் ஆர்வமாக இருப்பீங்க. வருமானம் வருவதில் இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்படிதான் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் தற்சமயம் வரைக்குமே ஒரு சிலர்லாம் அப்படிதான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. 9ஆம் இடத்துல குருவோட பார்வையும் இருக்குது. 9ல ராகுவும் வந்திருக்கிறார். அப்ப திருமண யோகம் அப்படிங்கிறது கைகூடி வரும். இதுவரைக்கும் திருமணத்துல பல்வேறு விதமான தடைகளை சந்திச்சுக்கிட்டு வந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அந்த தடைகள் நீங்கி திருமண யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை விஷயமாகவோ இல்லை சண்டை சச்சரவாலேயோ பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. வெளிநாட்டில் இருந்துட்டு வந்த கணவர் கூட தாய்நாடு திரும்பக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கு. புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகம் வரும். உங்களுடைய பேச்சாற்றல் மூலியமாக என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தொழிலில் நல்ல விருத்தி அப்படிங்கிறது இருக்க போகுது. பெருமாள் வழிபாடு மிதுனராசிக்காரர்கள் செய்துக்கிட்டு வாங்க. 4ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த கேதுவால அதிக அளவு போராட்டையும் எதிர்ப்புகளையும் மன சஞ்சலங்களையும் சந்திச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே இந்த 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேதுவால சரி செய்வாரு. 9ல ராகு வரும் பொழுது தூக்கம் அப்படிங்கிறது இருக்காது. எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய தூக்கம் அப்படிங்கிறது கெடும். உங்களுடைய உழைப்பா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு மனதில் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க மிதுனராசிக்காரர்கள். அப்போ தூக்கம் அப்படிங்கிறது கெடும். 9ல ராகு வரும் பொழுது ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தந்தையாருடையோ அல்லது தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தோடு இருக்கணும். இடமாற்றம் செய்துக்க முடிஞ்சுது அப்படின்னா செய்துக்குங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் சட்டத்துக்கு புறம்பாக எந்த வேலையும் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க. எப்போவுமே சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் இருக்கிறது தான் மிதுனராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏன்னா 9ல ராகு வரும் பொழுது சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் செய்தீங்க அப்படின்னா தண்டனை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்போ அதில் கவனத்தோடு இருக்கணும். 9ல ராகு வரும் பொழுது வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிடித்த கடவுள்களுடைய கோயில்களுக்கு சென்று வருவீங்க. இந்த காலகட்டத்தில் நல்லது 2 மடங்கு நடந்துச்சு அப்படின்னாலும் கெட்டதும் 2 மடங்கு நடக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துல மாற்றம் அப்படிங்கிறது வரும். அதனால் சற்று கவனத்தோடும் இருக்க வேண்டியது இந்த ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள் வழிபாடு செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை நிமித்தமான அதிகமான அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. யோகா தியானத்துலலாம் அதிக அளவு நாட்டம் அப்படிங்கிறது வரும். இனிமேல் வெளியில் அதிகமாக பேச மாட்டீங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் மனதுக்குள்ளேயே வைத்து புழுங்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அப்போ யாராவது ஒருத்தவங்க எதையாவது சொன்னால் கூட பரவாயில்ல போ அப்படின்னு அந்த நேரத்தில் விட்டாலும் அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, நம்ம மேலே அப்படி என்ன தப்பு இருக்குது அப்படின்னு யோசித்து மனதுக்குள்ளேயே வச்சு புழுங்கக்கூடியவங்க. சில பேருக்கெல்லாம் கழுத்து நரம்பால பிரச்சனைகள் வரும். உங்களுடைய சகோதரன் சகோதரி வழியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். மற்றபடி பெரிய அளவு பாதிப்பு அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்காது. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடை தாமதம் அப்படிங்கிறது வரும். உங்களுடைய பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு அப்படின்னு இருக்காது. இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. தொழிலாளர்களை அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் வளம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நம்பியவர்களே துரோகம் செய்ய துணிவாங்க. அதனால் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது, முன்ஜாமீன் கொடுப்பதெல்லாம் தவிர்த்துக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு உண்டாகும் அப்படிங்கிறதால விட்டு கொடுத்து போகணும். குழந்தைகள் வழியில் சின்ன சின்ன மனஸ்தாபம் அப்படிங்கிறது அவ்வப்போது வரும். அசையும் அசையா சொத்துக்களாலெல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலாம் பெரிய தொகைகள் ஈடுபடுத்தும் பொழுது சிந்தித்து செயல்படுறது நல்லது. கொடுத்த கடன்களை வசூலிப்பதிலேயும் சற்று தடைகள் அப்படிங்கிறது வரும். தேவையற்ற வம்பு வழக்குகள்லாம் வரலாம். அதனால் சற்று கவனத்தோடு இருக்கணும். உங்களுடைய பணியில் சில கெடுபிடிகள் ஏற்பட்டாலும் உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் உங்களுக்கு. உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். முடிந்த வர பிறர் விஷயங்களில் தலையீடு அப்படிங்கிறது செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. பெண்களுக்கெல்லாம் சிறு சிறு பாதிப்பு உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது தோன்றும். ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்குங்க. உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏகாதசி நாட்களில் விஷ்ணு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. புதன்கிழமை தோறும் விஷ்ணு கவசம் பாடி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி.